சமமானவராய் இருந்தும் எந்த மாதிரி ஜெபிக்கிறார் பார்த்தீங்களா? முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார், முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறார், வியாகுலத்தோடு ஜெபிக்கிறார், துக்கத்தோடு ஜெபிக்கிறார், வனாந்தரத்தில் போய் ஜெபிக்கிறார், இரா முழுவதும் ஜெபிக்கிறார், இரவு முழுவதும் ஜெபிக்கிறார். அவருடைய ஜெப சத்தமிட்டு ஜெபிக்கிறார். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி மகா சத்தமிட்டு ஜெபிக்கிறார், கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார், கதறி ஜெபிக்கிறார், பலவிதமான மாடல் மாடலாக ஜெபிக்கிறார், வித்தியாச வித்தியாசமாக ஜெபிக்கிறார். அவரே ஜெபிக்கிறார் போது நம்ம எம்ம மாத்திரம். ஹல்லேலூயா. பச்சை மரத்துக்கே இந்த பாடு, பட்டை மரத்துக்கு என்ன பாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பட்டை மரமாக இருந்தாலும் நம்மளை கனி கொடுக்கும்படியாய், துளிரிடும்படியாய், ஓ தேவ சமூகத்தில் நம்ம வரும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மளே பசுமையாய் மாற்றுவார். ஜெபிக்கிற ஜெப வீரராக, ஜெபிக்கிற மகளாக, ஜெபிக்கிற மகனாக கர்த்தர் நம்மளை மாற்றும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாரும் ஒப்பு கொடுத்து நன்றி உள்ள இருதயத்தோடு ஆண்டவரே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தரும்படியாய், ஒரு அனல் உள்ள இருதயத்தை தரும்படியாய், தேவ சமூகத்தில் மிகுந்த நேரம் நாம் ஜெபிக்கும்படியாய், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும்படியாய் சொல்லுங்க எல்லாரும். ஒரு ஜெப ஆவி எங்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. ஒரு ஜெபத்தின் வல்லமை எங்கள் மேல் இறங்கி வருவதாக, ஒரு ஜெபிக்கிற மகிமை எங்கள் மேல் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. எங்கள் சபை ஜெபிக்கிற சபையாக மாறட்டும். எங்களுக்குள்ள ஒரு ஜெப அக்கினி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அன்னாள் உதடுகள் அசையும்படியாக ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய அவர் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறார் என்று பார்க்கிறோம். ரத்தத்தின் வேர்வை வழியாக ஜெபிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி உள்ள இருதயத்தோடு உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம். அனல் உள்ள இருதயத்தோடு ஆண்டவரே ஜெபிக்கிற ஜெப ஆவியினாலே நிரப்புங்க, விண்ணப்பத்தின் ஆவியினாலே நிரப்புங்க ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த தேசத்தின் ஜனங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கும்படியாய், திறப்பிலே நிற்கும்படியாய், சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனை காணும் என்று தேவன் ஆச்சரியப்பட்டார். ஆண்டவரே நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே நான் ஆண்டவரே இந்த தேசத்தின் மக்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிப்பதற்கு ஜெப ஆவியானவர் இந்த ஜெபத்தினுடைய மகிமையின் மேல் இறங்கட்டும், இந்த ஜெப ஆவியின் மேல் இறங்கட்டும், இந்த ஜெப வல்லமையின் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. சொல்லுவோம் ஹல்லேலூயா. நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவே கிருபை தாரும், இயேசுவே கிருபை தாரும் ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய விசேஷ ஆவியானவர் இறங்குவீராக. தானியேலுக்குள்ள விசேஷ ஆவியானவர் இருந்தாரு, அந்த ஆவியானவர் இறங்கும்படியாய் ஜனங்களுக்குள்ள ஆண்டவரே தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே மூடிக்கொள்ளும்படியாய் கர்த்தரை இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய ரத்தத்தினாலே கழுவும், ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, கர்த்தருடைய ஜெபம் எப்படி அப்படி எல்லாம் சொல்லுவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல் பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு தாரும். கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களையும் எங்களுக்கு மன்னியும். சோதனைக்குள் பிரவேசிக்க
தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் பெரிதான கிருபையும் அன்பு சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுது எப்போதும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வரைக்கும் சகல பரிசுத்தவான்களோடு தேவ பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் சேர்ந்து வந்தாலும், இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். ஹோசன்னா ஜெயமே, ஹோசன்னா ஜெயமே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே, ஹோசன்னா ஜெயம் நமக்கே. ஆமென். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம விசேஷித்த விதமாய்.